இன்று காலை மத்திய மேற்கு வங்கக்கடற்பகுதிகளை நிலவியத்தி விற புயல் மோந்தா வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் பட்டினத்திற்கு தெற்கு தென்கிழக்கே நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் நாடாவுக்கு தெற்கு தென்கிழக்கே இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை முதல் இரவுக்குள் மசூலி மசூலிப்பட்டினத்திற்கும் கலிங்கப்பட்டினத்திற்கும் இடையே நாடாவுக்கு அருகே தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடும் புயல் கரையை கிடக்கும் பொழுது பலத்த சூறாவளி காற்று மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் இந்த புயலின் நகர்வின் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள மாவட்டங்களிலும் வட தமிழக மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழையை பெய்துள்ளது பதினாறு இடங்களில் கனமழையும் ஒரு இடத்தில் மிக கனமழையும் பதிவாகி உள்ளது அதிகபட்சமாக சென்னையை அடுத்த எண்ணூரில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கும் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களிலும் தேனி தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமற்றத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழக கடலோர பகுதிகள் ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளிலும் வங்கக்கடலின் பகுதிகளிலும் அந்தமான் பகுதிகளிலும் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகள் கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் கொங்கன் கோவா கடலோர பகுதிகள் மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கடலோரப் பகுதிகளிலும் தென்கிழக்கு மத்திய கிழக்கு மற்றும் வடகிழக்கு அரபு கடல் பகுதிகளிலும் சிறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழக கடலோரப் பகுதிகள் ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் ஒரிசா கடலோரப் பகுதிகளிலும் தென்மேற்கு மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக் கடல் பகுதிகளிலும் மத்திய கிழக்கு மற்றும் வடகிழக்கு அரபிக் கடல் பகுதிகள் மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கடலோரப் பகுதிகளிலும் சுறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்